ரெண்டாவது, மக்களுக்கான திட்டங்களை நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். இப்போ விடியல் பயண திட்டமாக இருக்கட்டும், இல்லை மகளிர் உரிமை தொகுதியாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இல்லை தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இல்லை நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இல்லை இல்லம் தேடி கல்வியாக இருக்கட்டும், இல்லை மக்களை தேடி மருத்துவமாக இருக்கட்டும், இல்லை நம்மை காக்க 48 இருக்கட்டும், இப்படி எல்லா திட்டங்களும் மக்களுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்க்கிறோம்.
இல்ல, அதுல எல்லாம் வந்து வரவேற்பு இருக்கிற மாதிரி அரசு ஊழியர்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு அதிருப்தி இருக்கு, அது எங்களுக்கு ஃபேவரா இருக்குன்றாரு.
நீங்கள் நான் கடந்த முறையே இதே இது விஷயம் சொல்லியிருந்தேன். அதாவது நாங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில் 1, 2 வந்து முதலமைச்சர் உட்பட எல்லாரும் 98% நிறைவேற்றிருக்கோம். மீதி 2% எதுனா எல்லாமே நிதி சம்பந்தப்பட்டது. இந்த நிதிக்கெல்லாம் பிரச்சனைக்குரிய நபர்கள் யாருன்னா மோடியும் பிஜேபி ஆட்சியும் தான். மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நிதி பகிர்வுன்ற ஒரு இடத்துல கல்விக்கான மனசாட்சியே இல்லாமல் கல்விக்கான நிதியை வஞ்சிக்கிற அளவுக்கு நீங்கள் உட்காந்துருக்கீங்க இந்த ஆட்சியில். அதை பற்றி பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் இருக்கா? கீழடியில் இன்னைக்கு உலகமே ஆராய்ச்சி பண்ணி சொல்லுது தமிழோட நாகரிகம்னு சொல்லி. இது வரைக்கும் அது சம்பந்தமாக என்ன பேசுனார் எடப்பாடி பழனிசாமி? இன்னைக்கு யூஜிசி சமஸ்கிருதத்தில் கேள்வி வருது.
எங்க ஆட்சியில நாங்க ஃபண்டு ஒதுக்கணும்னு சொல்றாரு, மாஃபா விளக்கம் அளிப்பாருன்னு சொன்னாரு, மாஃபா பாண்டியராஜன் விளக்கம் அளிச்சாரு.
இல்லை, நீங்கள் இந்த போகும்போது போட்டு விட்டு போகிறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. யார் வேணால் ஒரு மேடையில் பேசுகிறவங்க யார் வேணால் பேசுவாங்க, அது ஒரு விஷயம் இல்லை. என்ன செஞ்சீங்கன்னு ஒரு கேள்வி, எப்போ குரல் கொடுத்தீங்கன்னு ஒரு கேள்வி, இதுக்கெல்லாம் பதில் இருக்கான்றது தான் என்னோட கேள்வி. இன்னைக்கு சமஸ்கிருதத்தில் வந்து கேள்வி பதில் வருது யூஜிசியில், அதை பற்றி என்ன பேசியிருக்கீங்க? உங்கள் கூட்டணி, திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க, கேட்கறதுக்கு எங்கே அந்த தைரியம் வருது உங்களுக்கு? வருதா எங்கேயாவது? கொஞ்சமும் தைரியம் இல்லை, திராணி இல்லை, தெம்பு இல்லை. உங்கள் கட்சிக்கு பொதுச்செயலாளர் யார் வருவாங்கன்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் பார்க்கலாம், திரும்பவும் சொல்கிறேன், வந்தால் பார்த்துக்கலாம், வந்தால் அவங்க முதலமைச்சரை முடிவு பண்ணுவாங்கன்னா இது என்ன மாதிரியான வாதம்? இதை கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்லைன்னு சொன்னால், நீங்கள் பக்கத்து வீட்டை எட்டி பார்க்குறீங்கன்னு சொன்னால் இதில் நியாயமாக இருக்கா? நாங்கள் பேசுறது மேடையில் உட்கார வச்சு
இல்ல, எடப்பாடி ரெசிஸ்ட் பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கலையா? அப்படி அந்த அளவுக்கு விட்டு கொடுத்துருவாரா என்ன? ஜெயிச்சு வர்றாங்க அப்படின்னா முதலமைச்சர் எடப்பாடி அவர்களா இல்ல பாஜக சார்ந்துறான்னு தீர்மானிக்கிற அளவுக்கு விட்டு கொடுத்துருவாரா?
திரும்பவும் நான் கேட்குறேன், சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் வரும்போது என்ன காப்பாற்றுனீங்க? அக்னிபாத் திட்டம் வரும்போது என்ன காப்பாற்றுனீங்க? வேளாண் சட்டம் வரும்போது என்ன காப்பாற்றுனீங்க? முத்தலாக் சட்டம் வரும்போது என்னத்தை காப்பாற்றுனீங்க? ஆர்டிகல் 370 திரும்ப வரும்போது என்னத்தை காப்பாற்றுனீங்க? நாடாளுமன்றத்தில் எஸ்ஆர் பாலசுப்ரமணியம் பேசுனதும் அன்வர்ராஜா பேசுனதும் யாராவது மறந்துருப்பாங்களா? அன்வர்ராஜாவை கட்சி விட்டு நீக்கினீங்களா இல்லையா?
அப்ப இதெல்லாம்
இல்லை என்ன காப்பாத்திட்டீங்கன்னு கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லணும்.
காப்பாத்தலைன்னா அப்ப கூட்டணியிலிருந்து எதை காப்பாற்றினார்கள்?
அதாவது இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸு இங்கேருந்து வர ரெய்ட்லேருந்து தப்பிச்சிக்கணும்.